எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களை பார்த்து வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளர் சமூகத்தை சார்ந்த காமராஜ் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் பேசி வச்சிருக்கிறாரு. அந்த காணொலியை வந்து நிறைய சொந்தங்கள் வந்து எனக்கு லிங்க் அனுப்பியிருந்தாங்க. லிங்க் அனுப்பினது மட்டும் கிடையாது, பேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா சில சொந்தங்கள் வந்து என்னை டேக் பண்ணி, தம்பி இப்படி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற கருத்துக்களும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. நாமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பார்த்தோம். பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சிரிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா தட்டுச்சு. சிரிப்பு தட்டுனதோட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கண்டிப்பா நம்ம பதில் கொடுக்கணும். ஏன்னா போற போக்கில வந்து பாத்தீங்கன்னா எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம், நமக்கு எல்லாமே தெரியுது, நம்மளுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு மெதப்புல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது இந்த மக்கள் கிட்ட இருந்து இந்த தமிழகத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சியும் காட்டிடணும் அப்படின்ற பெரும் எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கிற ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால தீர்க்கமா பார்க்க முடியும். அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காமராஜ் அவர்களுடைய பேச்சை நான் பாக்குறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க. பிற்பாடு நாம வந்து பாத்தீங்கன்னா பதில் தருவோம்.
சொந்த மண் சொந்த மண்ணுங்கிற எப்படி சொந்த மண்ணுங்கிற நீ? எனக்கு அது புரியல. உங்கள் ஜாதியே வந்து வன்னியகுல சத்திரியர்னு பேர். சத்திரியர்னா ஆரியர்னு அர்த்தம். ஆரியர் எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமாக இருக்க முடியும்? நீ ஒரு வந்தேரி, நீ எப்படி இது என் மண்ணுங்கிற? அப்போ வன்னியகுல சத்திரியர்ங்கிறது சத்திரியர் ஏடு. உன்னுடைய தாய்மொழி சமஸ்கிருதம், உனக்கு தமிழ் இல்லை. சத்திரியனுக்கு தமிழ் எப்படி இருக்க முடியும்? ஜாதி பேர் தானே வன்னியகுல சத்திரியன் தானே. நீ எப்படி தமிழனாக முடியும்? நீ எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமாக முடியும்? சத்திரியன்ற ஆரியனுக்கு ஆரியர்கள் நீங்கள், உங்களுக்கு சொந்த மொழி வந்து சமஸ்கிருதம், அதை படி. உன் கேள்விக்கு இதுதான் பதில். ஜாதி ரீதியாக பேசுனா இதுதான் பதில். நீ எடுபடலை.
எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா காமராஜ் அவர்கள் வந்து காமெடி பண்ண அந்த விஷயத்த பார்த்திருப்பீங்க. அதாவது வந்து வன்னியகுல சத்திரியர்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்கல்ல, சத்திரியர்களுக்கு சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழி, அப்ப அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்தேரி தானே. என்னுடைய சிம்பிளான பதில் எப்படி, என்னுடைய சிம்பிளான பதில் இதுதான். இந்த பேச்சு எதனால வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்கு அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திரியிற திமுக வந்து பாத்தீங்கன்னா வசைப்பாடி வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஐந்து வந்து அவர் பேசியிருந்தார். அந்த பேச்சோடைய விளிம்பாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஐந்து நாட்களாகவே வந்து ஊடகத்துல இருக்கிற மொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சை வந்து பாத்தீங்கன்னா வச்சு புதையிட்டு இருக்கிறாங்க. அந்த பேச்சின் விளிம்பாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளும் பேசி வச்சிருக்கிறார். எப்படின்னா, சத்திரியர்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய தாய்மொழி சமஸ்கிருதம், அவர்கள் ஆரியர்களாச்சு, அவர்களே வந்தேரிகள் தான். ஸ்டாலின் எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்தேரின்னு சொல்ல முடியும்? நீ பாத்தியா? நீ பாத்தியா? ஏதாவது வரலாற்று புரிதல் இருக்கா? வரலாற்று அறிவு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வியைத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய மனுஷனுக்கு நாம கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நான் கேட்கிறேன். நாம சிம்பிளா பதில் சொல்லணும் அப்படின்னா, பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய கல்வெட்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய சிம்மன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. எப்ப? ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறான். யாரு? பல்லவன். அப்ப அவன் வந்தேரியா அப்படின்ற கேள்வியை கேட்டா, இங்க பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக தங்களை வன்னியர்கள் என்றும் நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா தங்களை பள்ளிகள் என்றும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டதுனால அவர்களை நீங்க வந்தேரி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. பல்லவர்களை விட்டுருங்க. பல்லவர்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த விளிம்புல போனாலும் அவங்கள மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தெலுங்கிலிருந்து வந்தார்கள், இதுல இருந்து வந்தார்கள், அதிலிருந்து வந்தார்கள் அப்படின்னு கம்பி கட்டுவீங்க. அவங்க தமிழுக்காக வந்து பாத்தீங்கன்னா உயிர் நீத்த நந்திவர்ம பல்லவனுடைய வரலாறுலாம் இங்க எவனும் பேச மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, அதை ஒத்துழைப்போம். இவர் சொல்றாருல்ல, வன்னியர்கள் ஆரியர்கள், வன்னியர்களுக்கு சமஸ்கிருதம் தான் தாய்மொழி, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்தேரிகள் அப்படின்னா வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னன் சத்திரிய சிகாமணியன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கான். சத்திரிய சிகாமணியன் குறிப்பிட்டப்பட்ட அவனுடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா அருண்மொழிவர்மன். புரியுதுங்களா? அந்த அருண்மொழிவர்மனுடைய இன்னொரு பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா தன்னை சத்திரிய சிகாமணியன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதோட மட்டும் கிடையாது, ரவிகுல சிகாமணி அப்படின்னு சொல்லியிருக்கான், பெரிய பெருமாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கான். இப்படி ஏகப்பட்ட பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு உண்டு. புரியுதுங்களா? இதோட மட்டும் கிடையாது, தன்னை மனுவின் வழிவந்தவன் அப்படின்னு செப்பேடுல வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய மகனார் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கான். எப்படி தன்னை மனுவின் வழிவந்தவன் அப்படின்னு குறிப்பிட்டான். மனு யாரு? மனு யாருப்பா காமராஜ் அவர்களே? மனு யாரு? மனுவோடைய வழிவந்த சோழன் யாரு? சோழன் வந்து பாத்தீங்கன்னா தன்னை சத்திரிய சிகாமணியன் அப்படின்னு சொல்லியிருக்கானே, அப்ப அவங்க எல்லாம் வந்தேரியா? சோழன் வந்தேரியா? நான் கேட்கறேன், நான் வன்னியர்கள் வந்தேரி அப்படின்னு சத்திரியன்னு சொன்னதுனால வன்னியர்கள் வந்தேரி ஆயிட்டான் அப்படின்னா, சத்திரிய சிகாமணின்னு வந்து பாத்தீங்கன்னா சொன்ன சோழன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மன்னனா மாறினா அப்ப அவனும் வந்தேரி தானே? இதெல்லாம் ஒத்தி வைப்போம். சிந்து சமவெளி நாகரிகம் தமிழருடைய நாகரிகம் பேச தெரிந்த இந்த முட்டாள்களுக்கு ஏன் சிந்து சமவெளி நாகரிகத்தோடு வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆன ஒரு பெரும் சமூகமாக, ஒரு பெரும் குடி குடியாக வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்துடக்கூடாதா?
வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ பாரத தேசம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுகள் இன்னைக்கு வரைக்கும் உண்டு, இன்னைக்கு வண்டி இன்னைக்கு வரைக்கும் உறவுகள் உண்டு. அப்படியாப்பட்ட பெரும் குடியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இந்த சமூகம் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா பேசுனாங்க அப்படின்னு பச்சை பொய்ய வந்து பாத்தீங்கன்னா பேச தோணுதுன்னா இவர்களுக்கு வன்னியர்கள் மீது எவ்வளவு வன்மை இருக்கு அப்படின்றத ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். குறிப்பா வன்னிய குல சத்திரியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? முதல்ல சமஸ்கிருதம் தேவ பாஷை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மந்திர பாஷை. அதுக்கு எழுத்து மட்டும்தான் உண்டே ஒழிய பேச்சு வழக்கு கிடையாது. மந்திர வழக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துக்கு உண்டு, பேச்சு வழக்கே கிடையாது. எந்த காலத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை பேசுனதா வந்து பாத்தீங்கன்னா எந்த வரலாறுகளும் எந்த மன்னருடைய செப்பேடுகள்லயும் எந்த மன்னருடைய வரலாற்று விஷயத்திலே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடல சமஸ்கிருதம் பேச்சு மொழியாக இருந்தது அப்படின்னு. பேச்சு மொழியா இல்லாத ஒரு மொழிய தேவ பாஷை அப்படின்னு சொல்லப்படும் மந்திர பாஷையா இருக்கிற சமஸ்கிருதத்தை எப்படி வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழியா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் கொண்டிருப்பான் சொல்லு? தற்கொலைத்தனமா பேச தெரிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீதான வன்மம். சத்திரியன் விட்டுட்டாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் தமிழர்களும் ஏத்துக்கலாம். நீ யாரையா ஏத்துக்கிறது? நீ யார் ஏத்துக்கிறது? ஆஹ் உன் சாதியோட வழக்கெல்லாம் நான் பேசினா வந்து பாத்தீங்கன்னா சந்தி சிரிச்சிரும், சந்தி சிரிச்சு போயிடும். நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து உக்காந்துக்கிட்டே பெரிய மனுஷன் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வரலாற்று விஷயத்தை பேசுற. ஆஹ் எந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று புரிதலும் கிடையாது, எந்த ஒரு வரலாற்று விஷயமும் கிடையாது. வன்னியர்கள் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சொல்லிட்டு தெரியணும். பெரிய இவர் இவரு பெரிய வரலாற்று ஆய்வாளர், இவரு பெரிய பத்திரிகையாளர் இவரு. ஆஹ் என்னையா உங்க மேலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோபம் வருது. எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ, பாழ்படுத்த முடியுமோ, அந்த சமூகத்தின் மீதான வரலாற்று விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களை எப்படி பிரித்தாள செய்ய முடியுமோ அவ்வளவு வேலைகளை செய்யறாங்க. வன்னியர்களுக்கு சூடு சொரணை இருந்தா நாம ஒற்றுமையோட இருப்போம். நாம ஒத்துமையா இருந்தா திமுக இருக்கிற இது போன்ற வந்து பாத்தீங்கன்னா பரதேசிகள் முழுக்க முழுக்க நம்மளை பேசுறதுக்கு கூட தயங்குவான். தயங்குவானா மாட்டானா? தயங்குவானா மாட்டானா? நாம ஒற்றுமையா இருந்தா இவர்களெல்லாம் இப்படி பேசுவார்களா? நான் கேட்கிறேன். நான் நமக்கு தான் ஒத்துமையே கிடையாது, நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சமூக உணர்வே கிடையாது, நமக்கு தான் சாதி உணர்வற்று நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோமே. அப்படி அடிமையா நம்ம வாழும் பொழுது எப்படி இது போன்ற விஷயம்லாம் நம்மளுக்கு ரோசத்தையும் மானத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்படுத்தும்? ஏற்படுத்தாது. எனக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா மான ரோஷம் ஏற்படுது. வன்னியர்கள் வந்தியர்கள் தான். சிந்து சமவெளி நாகரிகம் எங்களோடதுடா, நான் வெளிப்படையா சொல்றேன். மொகஞ்சதாரோ வந்து பாத்தீங்கன்னா வரலாறு எங்களோடதுடா. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மவுண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இமயமலையின் கீழே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர் வந்து பாத்தீங்கன்னா ருத்ரவணிய மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததாக இன்னைக்கு வரைக்கும் கல்வெட்டு மூலமாக எங்களுக்கு வரலாறு உண்டு. ஆமா, பாரத தேசம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கட்டி ஆண்ட ஒரு சத்திரிய இனமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் இருந்திருக்கு. புரியுதா? இத நான் சொல்லல, இத மனுவின் வழிவந்த சோழனே சொல்லியிருக்கான். சோழன் என் முப்பாட்டன், என் முப்பாட்டன் சொல்லியிருக்கான் அப்படின்னா நான் கண்ணை மூடி நீ ஏத்துப்பேன். ஆமாண்டா நானு, புரியுதா? மனுவின் வழி வந்தவன் தான்டா நான், சத்திரியன் தான்டா. உங்களுக்கு எரியுது அப்படின்னா எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஏதாவது பண்ணிக்கிட்டு தெரியுங்க. நாங்கள் மனுவின் வழி வந்தவர்கள் தான், நாங்கள் சோழனின் வழி வந்தவர்கள் தான், நாங்கள் பல்லவனின் வழி வந்தவர்கள் தான், நாங்கள் சேரனின் வழி வந்தவர்கள் தான். நீங்க எங்களை பார்த்து வந்தேறிகள் அப்படின்னு சொன்னா பாரத தேசம் எங்களோடதுதான். பாரத தேசம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குடியாக, ஒரு பெரும் இனமாக எங்கள் சத்திரிய இனம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு மொழி பேதமோ மொழி விஷயமா நீங்கள் கற்றுக் கொடுக்க நினைத்தால் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா உங்களால எங்களை பிரிச்சே வந்து பாத்தீங்கன்னா வைக்கவே முடியாது. நான் நேரடியாக சொல்றேன், சவாலோட வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன். தமிழுக்காக உயிர் நீத்தவன் யாரு? நந்திவர்ம பல்லவன். நந்திவர்ம பல்லவன் தெரியுமாடா உனக்கெல்லாம்? ஆஹ் வரலாறை பத்தி உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? ஆஹ் அவ்வளவு தூரம் நம்மளுக்கு எல்லாம் கோவம் வருது. கோவத்தோட விளிம்பாதான் வந்து பாத்தீங்கன்னா சில வார்த்தைகளை நம்ம மிக பெருசா பேச வேண்டிய நிலையை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்துது. அவ்வளவு தூரம் நம்மளுக்கு கோவம் வருதுங்க. என்னங்க இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுறானுங்க இவனுங்க? தமிழ் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வரலாற்றை வந்து பாத்தீங்கன்னா சிதைக்கிறானுங்க. தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு வன்னியருடைய இனத்தோடைய ஒற்றுமையை வந்து பாத்தீங்கன்னா குலைக்கிறானுங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல இவர்கள் எல்லாம் எதிராக நிக்கிறானுங்க. இப்படி எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை பாழ்படுத்த முடியுமோ, இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியுமோ, இந்த சமூகத்தின் மீது வன்மங்களை திணிக்க முடியுமோ அவ்வளவு வேலைகளை பாக்குறானுங்க. நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கையை கட்டிக்கிட்டு கம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா போடா போட்டோம் என்னவோ பேசிட்டு திரிட்டோம் அப்படின்னு கடந்து போனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா? ஆஹ் ஆமாண்டா, நீ சொல்ற மாதிரி நாங்க வந்தேரி அப்படின்னா சோழன் தான் வந்தேரி தான்டா. சோழன் வந்தேரி இல்ல அப்படின்னா நாங்க வந்தேரி கிடையாதா? வந்தேரி கிடையாதா? அவன் சத்திரிய சிகாமணின்னு சொல்லியிருக்கான். அவனுடைய கல்வெட்டுகள் சொல்லுது, அவனுடைய செப்பேடுகள் சொல்லுது, அவன் மனுவின் வழி வந்தவன் சொல்லியிருக்கான். சத்திரியன் வந்து பாத்தீங்கன்னா மனுவின் வழி வந்தவன், வன்னியன் வந்து பாத்தீங்கன்னா மனுவின் வழி வந்தவன். நான் நேரடியாக சொல்றேன். நான் இதை மறுத்து பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உனக்கு எல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த வந்து பாத்தீங்கன்னா விஷயமும் உனக்கு எல்லாம் கிடையவே கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன். நான் வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நானு வரலாற்று எவ்வளவு பெரிய முக்கியமானது அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இதுதான். இது போன்ற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பிளவுபடுத்துறதுக்கு எப்படியாப்பட்ட பேச்சுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசுவார்கள் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கேன். அந்த பேச்சுகளுக்கெல்லாம் சரியான முறையில நாம வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை ஆதாரத்தோட வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை விஷயங்களோட கல்வெட்டு விஷயங்களோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லணும் அப்படின்னா நமக்கு வரலாற்று விஷயங்கள் தெள்ள தெளிவாக தெரியணும். தெரிஞ்சாதான் இவர்களை போன்ற வந்து பாத்தீங்கன்னா ஆட்களுக்கு நம்மளால பதிலடியே கொடுக்க முடியும் அப்படின்றத வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட வந்து பாத்தீங்கன்னா இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போடு வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் மட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.